தற்பொழுது சமூகத்தில் சில யூடியூபர்கள் சர்ச்சைக்குரியவர்களாக மாறியுள்ளனர். குறிப்பாக உதவித்திட்ட காணொளிகளை காணொளிகளாக வெளியிடுகின்ற யூடியூபர்கள் சர்ச்சைகளுக்குள் சிக்கி பல்வேறு வழக்குகளுக்குள் சிக்கி அது தொடர்பான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக யாழ்ப்பாண யூடியூபராக உள்ள S.K Krishna தொடர்பாக பல்வேறு தகவல்கள் நாளுக்கு நாள் வெளியாகி வருகின்ற நிலையில் தற்பொழுது ஒரு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அவர் இப்போது விளக்கமறியலில் இருக்கின்ற நிலையில் அவருடைய மோசடிகள் தொடர்பில் ஒரு சிலர் தற்போது வாய் திறந்துள்ளனர். முல்லைத்தீவு கிளிநொச்சியில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அதிகளவான மக்கள் வாழ்கின்றனர். அன்றாட உணவுக்கும் அன்றாட வயிற்று பிழைப்புக்குமாக பணம் இல்லாமல் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் அவர்களை இனம் கண்டு இவ்வாறான பல யூடியூபர்கள் அவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்குவதாக தெரிவித்து குறைந்தபட்ச தொகையை வழங்கி அவர்களுக்காக புலம்பெயர் நாடுகளிடம் பண உதவி கூறி அவ்வாறு வரும் பண உதவிகளில் கூடியவற்றை அவர்களிடம் வழங்காமல் இவர்கள் வைத்துக் கொள்கின்ற நிலைமை காணப்படுகிறது. S.K Krishna தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் வருகின்ற நிலையில் பிரபல சமூக உதவியாளரான முல்லைத்தீவு கிளிநொச்சி மாவட்டங்களில் சமூக ஆர்வலராக அறியப்பட்ட மின்னல் செந்தில் இது தொடர்பாக அவருடைய அனுபவத்தை தெரிவிக்கையில் இந்த யூடியூபர் S.K Krishna தொடர்பாக சில குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார். அவர் தன்னுடைய பயனாளி ஒருவருக்கே இவ்வாறு செய்தார் என அவர் உதாரணத்துடன் அந்த விடயத்தை குறிப்பிடுகிறார். அதாவது தன்னுடைய பயனாளி ஒருவரிடம் அவருடைய கஷ்டம் தொடர்பாக வந்து கதைத்து காணொளி எடுத்தார். அவர் வந்த போதே அவருக்கு 50,000 ரூபாய் பண உதவியை வழங்கிவிட்டு உங்களுடைய கஷ்டம் தொடர்பாக தான் காணொலியை பதிவு செய்கிறேன், அந்த காணொலியை பதிவிட்டதும் அதற்கு கிடைக்கின்ற நிதி உங்களிடம் கொண்டு வந்து தருகிறேன் என கூறிவிட்டு சென்றவர்தான் இதுவரை அவ்வாறு வழங்கவில்லை. இவ்வாறு முல்லைத்தீவு கிளிநொச்சியில் பல்வேறு குடும்பங்களுக்கு முதல் கட்டமாக அவர் பணம் வழங்கிவிட்டு பின்னர் உதவிகளை பெற்று புலம்பெயர் நாடுகளிடமிருந்து அனுப்பப்படும் பணத்தை அவர் வந்து தருவதாக இல்லை. இதுவரை பலரிடம் அவ்வாறு இடம்பெற்றுள்ளதாக அந்த சமூக செயற்பாட்டாளர் குறிப்பிடுகிறார். இதேவேளை இவ்வாறு உதவி திட்ட காணொளிகளை வெளியிட்டு பின்னர் இந்த காணொளிகளிலிருந்து விலகியதாக அறிவித்த DK Vanni Karthik வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் சொத்து குவிப்பு மற்றும் வாள்வெட்டு உட்பட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்ட அவர் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அவருடைய விளக்கமறியல் காலம் முடிவடைந்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். அதன் அடிப்படையில் அவரை பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அவர் சார்பாக சட்டத்தரணி சர்மினி அவர்கள் வாதாடினார். அதன் அடிப்படையில் தற்போது DK Karthik விடுதலை ஆகியுள்ளார். பிணை அடிப்படையில், நிபந்தனை அடிப்படையில் அவர் தற்போது விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
இன்னொரு வீடியோட வந்திருக்கிறேன். சில பேர் கேட்டுக்கொண்டு திரிகிறாங்க, அங்கிள்மார் கேட்டுக்கொண்டு திரிகிறாங்க, தம்பி ஏன் அக்கா அண்ணாவுக்கு வக்காலத்து வாங்க வந்துட்டீங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தேவையோ, பயப்படுறாங்க பொடியாங்கள், உண்மை வெளியில் வந்துருமென்னு சொல்லி.
இவங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, என்ன ஏது செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, இவ்வளவு காலம் தமிழரை வச்சு எப்படி செஞ்சவங்கள் இனியும் என்ன செய்யலாம்ன்ற நோக்கத்தோட வந்தோன்று அதையும் நான் சொல்லிடுவேன்ன்ற பயத்துல வேற மாதிரி எல்லாம் யோசிக்க மாஸ்டர் பிளான் போட வலிக்கிறோம். அதுவும் தமிழனுக்கு. அவர் கேட்டுட்டு வேற என்ன சனத்துக்குள்ள வந்த விஷயம் தம்பி, என்னத்துக்கு நீங்க இதுக்கு இது சனமே முடிவெடுக்கும்னு சொல்லி எல்லாருக்கும் வடிவா தெரியும். இது சனத்தால வந்த விஷயங்கள் இல்லை. இது வந்து சனம் என்று சொன்னா அது எனக்கே தெரிஞ்சிருக்கும், எனக்கு தேவைப்படாத விதமா போய் விட்டுருப்பேன் பேசாம, இது கூட எனக்கு தேவைப்படாது. அண்ணா தப்பு பண்ணாரா, ஓகே தான், அவர் தண்டனை அனுபவிச்சு ஆகணும் என்று யோசிக்கிற மனநிலை கொண்டாக்கள் தான் நாங்க. தாயா இருந்தாலும் தப்பு செஞ்சா தப்பு தான், அது வேற விஷயம். ஸோ அப்படி இருக்கைக்குள்ள வந்து சனமும் ஒன்றும் செய்யாம சனத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எல்லாம் என்ன நடந்தோன்றிருக்கு. ஆர் இந்த விஷயத்த கொண்டு வந்து இப்படி சமூகத்துக்குள்ள திணிச்சு இப்படி ஒரு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறான்ட்டு பார்க்க போய்க்க தேடி போய்க்கல எனக்கு விளங்கிட்டு அங்கல்மார்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லுவேன். எங்களுக்குன்ற நாடு இல்லை, எங்களுக்கு இன்று இது இல்லை, என்னத்துக்கு வீழ்ச்சி கண்ட நாங்கள்னு சொல்லி. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த காட்டி கொடுப்பு, பொறாமை, பின்பக்கத்தால சதிகள் செய்யறதால தமிழனுக்கு இந்த விஷயங்கள் நடந்தது. இதை வந்து பல ஆண்டுகளாக நடத்தினவங்கள், அதில் தலைவரும் வீழ்ச்சி கண்டவர். அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும் எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி. அதை பற்றி நான் சொல்ல வரையில. இவங்களோட நோக்கம் இப்ப கூடி என்னன்னு சொல்றது, முதலே சண்டைக்கு பிறகு இந்த அங்கிள்மார் தான் இப்படி காய்ச்சிட்டு வராங்களே, இது வந்து சனம் இல்லையான்னு சொல்லி எனக்கு வடிவா தெரியும். அங்கிள்மார் உங்களோட கதை எனக்கு வடிவா விளங்கும். திருப்பியும் சொல்றேன், தலைவற்ற சனத்துக்கு வந்து உண்மையாவே பற்று இருக்கு. நானும் வன்னியிலிருந்து வந்த ஒரு படியன் தான். எனக்கு அதுக்குள்ள வளர்ந்ததால எனக்கு என்ன நடந்தது, தலைவர் எப்படி வளர்த்தவர், என்ன மாதிரி சிறுவர்களை வளர்த்தவர், என்ன மாதிரி எடுகேஷன் கொடுத்தவர் எல்லாமே எனக்கு தெரியும். சரியா? ஸோ அப்படி எடுகேஷன் எல்லாம் கொடுத்து வளர்த்தவர், எல்லாம் இது செஞ்சவர், அவற்றை நோக்கம் என்னன்றதை எனக்கு வடிவா தெரியும். ஸோ அந்த இப்படி என்ன மாதிரி பற்றிருக்கிறார்கள் புலம்பெயர் தமிழர்கள் கணக்க பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி அங்கிள்மார், இப்பதான் அங்கிள்மார் முதல்ல இந்த மாதிரி என்ன விஷயம் செஞ்சாங்களோ என்ன தெரியல, தமிழ் பற்றி இருக்கிற தமிழ் மக்கள்கிட்ட போய் தலைவற்ற கொடியையும் தலைவற்ற படத்தையும் முதுகுல வச்சு கொண்டு ஒரு தங்களை நல்ல மாதிரி காட்டிக்கொண்டு தமிழர் நாங்கள் தமிழுக்காண்டி போராடுறோம், தமிழ்களும் வேண்டித்தாரோம், காசு தாங்கன்னு சொல்லி அவ்வளோ காசையும் கொள்ளையடிச்சு ஒவ்வொரு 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 இதுலையும் போய் அமர்ந்து வெளிநாட்டில் அமர்ந்து கொண்டு இன்னும் கொள்ளையடிக்கணுமென்ற ஒரு நோக்கத்தோட அதுக்கும் இப்படி நான் கதைக்கிற விஷயங்கள் எல்லாரும் தமிழருக்கு விளங்குமன்றது எனக்கு வடிவா தெரியும். இதையும் கொள்ளையடிக்கணும் என்றுட்டு வந்தாக்கள் தான் இவே. இவங்கள் தான் எங்கட எனக்கு என்ன பொறுத்த அளவுல தமிழனுக்கு எதிரி என்று சொல்றது சிங்களவன் இல்லாமான அவங்க இல்லை, தமிழன் தான். இந்த நரிகள் தான். இந்த நரிகள் வந்து தமிழர் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா எல்லாருமே என்னன்னு சொல்றது, தொப்பி அந்த இப்படி இழுத்து போட்டுட்டு மறைஞ்சு போவாங்க, அப்படி போயிடுவாங்க பேசாம. ஒன்றும் நரி வேலைகள் காட்ட முடியாது அவங்களால. இவ்வளவு காலம் காட்டினவங்கள் இனி காட்டுறதுக்கு சான்ஸே இல்லை. எங்க நரிகள் இருக்குன்னு சொல்லி தமிழன் கண்ணை விழிச்சு பார்த்து கண்டுபிடிச்சிட்டான்னு சொன்னா அவங்களுக்கு பிறகு வாழ்க்கையை அவங்களோட கையில எங்கேயாச்சும் பிழைச்சு போங்கடான்ற மாதிரி தான் நான் சொல்றேன். உங்கள் இந்த கதை வடிவா விளங்கும். கொஞ்ச காலம்தான் இன்னும் வாழ்க்கை உங்களுக்கு. ஸோ அதை நல்ல மாதிரி நல்ல எண்ணங்களோட இனியும் பெத்த தாயையே இன்னொருத்தனுக்கு கூட்டி கொடுக்குற மாதிரி வேலைகள் செய்யாம நல்ல எண்ணத்தோடையும் சிந்தனைகளோடையும் தமிழருக்கு இது நல்லது செய்யணும்னு சொன்னா இந்த கொஞ்சம் கடைசி காலத்துக்குள்ள ஏதாச்சும் ஒன்றை நல்லதை செஞ்சுட்டு சாவுங்கடா. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஆனா உண்மை வெல்லுமன்றதை ஒரு காலம் மறக்காதீங்க. இது ஒரு நான் தந்த பாடமாகவும் இருக்கட்டுக்கும் உங்களுக்கு. உண்மை என்றா என்ன, அது ஒரு காலம் வெளியால வரும். நீங்க என்னதான் ஊழல் பண்ணாலும் என்னதான் சனத்தை ஏமாத்த பார்த்தாலும் உண்மைன்றது ஒரு நாள் வெடிக்கும். ஸோ எல்லாரும் பொத்திட்டு போகணும். இங்க கதைக்கிறதுக்கு இடம் இல்லை. இங்க நாங்க வைக்கிறதான் சட்டம் குட்டம் பொட்டம் தட்டும் புறம் எல்லாருக்கும். ஒருத்தனும் வரக்கூடாது, பொத்தி கொண்டு போகணும். தமிழனுக்கு தெரியும், உண்மையான தமிழனுக்கு தெரியும் என்ன நடக்குது, என்ன நடந்துன்னு இருக்குது, இனி என்ன நடக்க போகுது. எல்லாம் கிளீன், அமைதியான லைஃப் இனிதான் ஆரம்பம். சந்தோஷம், நன்றி.
சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தையிட்டி திஸ்ஸவிகாரை அகற்றப்பட வேண்டும், அடாத்தாக கைப்பற்றப்பட்டுள்ள மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என கூறி காணி உரிமையாளர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இணைந்து தொடர்ச்சியாக பௌர்ணமி தினங்களில் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இது தொடர்பாக தற்போது புதியதொரு முடிவு வெளியாகியுள்ளது. அமைச்சு மட்டத்தில் முதன்முறையாக இது தொடர்பாக காணி உரிமையாளர்கள் சார்பில் அங்கு சென்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. நேற்றைய தினம் 20ஆம் திகதி பௌத்த சாசன அமைச்சுக்கு காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பைச் சேர்ந்த பிரியங்கர கொஸ்தா நட்டாசா, காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் யாழ் மாவட்ட உறுப்பினர் Muralidharan மற்றும் தையிட்டி காணி உரிமையாளர்களான சாரியன் உட்பட 6 காணி உரிமையாளர்கள் பௌத்த விவகார அமைச்சர் ஹினிதும சுனில் செனவியை நேரில் சென்று அவருடைய அமைச்சகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது தம்மிடமுள்ள காணி பத்திரங்கள் தம்முடைய பூர்வீக நிலமாக அவை இருக்கின்றது என்பது தொடர்பான ஆதாரங்களை அமைச்சரிடம் அவர்கள் முன்வைத்தனர். இதனை ஆராய்ந்து பார்த்த அமைச்சர் காணி உரிமையாளர்களுக்கு தற்போது ஒரு வாக்குறுதியை அவர் வழங்குகிறார். அதன் அடிப்படையில் காணி உரிமையாளர்களின் கோரிக்கையை தான் முழுமையாக ஏற்றுக்கொள்வதாகவும் அவர்களுடைய காணியை விடுவிப்பதற்கான சகல முயற்சிகளையும் நான் மேற்கொள்ளப் போவதாக புத்த சாசன அமைச்சர் கினிதும தற்போது ஒரு அறிவிப்பை அவர்கள் மத்தியில் விட்டுள்ளார். இந்த நிலையில் காணி உரிமையாளர்கள் இது தொடர்பாக குறிப்பிடுகையில் பேச்சுவார்த்தை ஆரோக்கியமானதாக முடிவடைந்ததாகவும் இனி அமைச்சரின் கையிலே இது தொடர்பான முடிவு உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை தையிட்டி திசவிகாரைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் போராட்டத்துக்கு காவல்துறையினரால் தொடர்ச்சியாக அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அந்த ஸ்தலத்தில் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுவதுடன் அவர்கள் விசாரணைக்காக காவல் நிலையங்களுக்கு அழைக்கப்பட்டு அச்சுறுத்தப்படுவதுடன் நீண்ட நேரம் அவர்களை காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை அவர்கள் ஏற்படுத்தி அது தொடர்பாக அவர்கள் பல்வேறு சிரமங்களை அந்த போராட்டம் செய்பவர்களுக்கு ஏற்படுத்தினார்கள். இந்த நிலையில் 1.5 வருடங்களுக்கு பின்னர் இந்த காவல்துறையினரால் விடுக்கப்படுகின்ற அச்சுறுத்தல் தொடர்பாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை தற்போது ஆரம்பிக்கிறது. தையிட்டி சட்டவிரோத விகாரையை அகற்ற கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் முன்னெடுக்கப்பட்ட ஜனநாயக ரீதியான போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் பலாலி போலீசார் அராஜகமான அடக்குமுறைகளை பிரயோகித்து சட்டவிரோதமான கைதுகளை மேற்கொண்டனர். அப்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த செல்வராசா கஜேந்திரனை மிகவும் அவதூறாக இழுத்துச் சென்று ஜீப்பில் ஏற்றிய காட்சிகள் பதிவாகியது. அவ்வாறு பல்வேறு பெண்கள் உட்பட மிகவும் மோசமான முறையில் போலீசார் நடந்து கொண்டனர். இது தொடர்பாக யாழ் பிராந்திய காரியாலயத்தில் 8 பேரினால் காவல்துறையினருக்கு எதிராக முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையில் காரணம் எதுவுமின்றி இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைமை காரியாலயத்தால் குறித்த முறைப்பாட்டு கோவைகள் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் கையேற்கப்பட்டு 1.5 ஆண்டுகளாக மனித உரிமை ஆணைக்குழுவால் விசாரணைகள் எதுவும் நடைபெறவில்லை. இந்த நிலையில் 1.5 ஆண்டுகள் கடந்த நிலையில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் கொழும்பு காரியாலயத்தில் இன்றைய தினம் இவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.